நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது SYLINDER விலையின் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தும் வகையில் வந்தது தான் இந்த திட்டம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா வணிக பயன்பாட்டிற்கான SYLINDER விலை குறைக்கப்பட்டுள்ளதால் சாலையோர நடுத்தர வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்து உள்ளனர். வணிக பயன்பாட்டிற்கான 19 கிலோ எரிவாயு சிலிண்டரின் விலையானது கடந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ரூபாய் 1960 ரூபாயாகவும் இருந்த நிலையில் இன்று ரூபாய் 30 ரூபாய் 50 காசு குறைந்து ரூபாய் 1930ஆக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடைகளில் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னாக்கா எல்பிஜி SYLINDER 19 கிலோ எரிவாயு SYLINDER அது பார்த்தீங்கன்னாக்கா 30 ரூபாய் குறைந்துள்ளது. வீடுகளில் உபயோகப்படுத்தப்படும் சிலிண்டர்கள் விலை எந்த மாற்றமும் இல்லாமல் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விலையில்தான் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு இந்த 19 கிலோ எல்பிஜி SYLINDER மட்டும்தாங்க விலை குறைந்திருக்கிறது. இந்த மாதிரியான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து.